வணக்கம் ஜோதி நண்பர்களே. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூன்றாம் இடத்தில் சனி இருந்தால் ஏற்படும் பலன்கள் மற்றும் பார்வைப்படும் பலன்களை பற்றி இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஏற்கனவே லக்னத்தில் இருந்து இரண்டாம் வீடு வரை சனி இருந்தால் ஏற்படும் பலன்களை பற்றி தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க, சரிங்களா? பொதுவாக மூன்றில் சனி இருப்பது எடுத்த காரியத்தில் வெற்றியை கொடுக்கும், சரிங்களா? ஆரம்பத்தில் சின்ன சின்ன தோல்விகள் வந்து சந்தித்தாலும் விடாமுயற்சியோடு அதில் ஈடுபட்டு வெற்றியை காண்பவராக கண்டிப்பாக ஜாதகர் இருப்பார். துணிந்து செயல்படுவார், சரிங்களா? எந்த காரியத்தை எடுத்தாலுமே துணிந்து செயல்படும் குணம் வந்து கண்டிப்பாக அவருக்கு இருக்கும். நல்ல பண வரவு வந்து கண்டிப்பாக இருக்கும். பணத்தில் வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வந்து இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூன்றுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே வச்சிட மாட்டார் சனி பகவான். அதே போல் இவங்களை விட அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிதடி, வெட்டு குத்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து ஜாதகர் வந்து போக மாட்டார். அப்படியான பிரச்சனைகள் வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பின்வாங்கி தன்னை ஒரு சேஃப் ஜோனாக வந்து இருந்துருவார். அதாவது பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக இருந்துருவார், சரிங்களா? ரொம்ப பெரிய லெவலில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து போக மாட்டார். அந்த அளவுக்கு இந்த இடத்துல போனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நமக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கவும் செய்திருவார் அப்படின்றது உண்மையான விஷயம். மக்கள் சேவை அதிகம் புரிபவராக கண்டிப்பாக ஜாதகர் இருப்பார். பல நல்ல விஷயங்கள்ல தன்னுடைய கிராமத்துக்காகவும் இல்லைன்னா தான் சார்ந்த ஊருக்காகவும் அதிகமாக வந்து பொருட்களை தானம் செய்பவராக இருப்பார். நல்லது செய்வாங்க. இவருக்கு கிடைக்கின்ற புகழையும் வெற்றியையும் பார்த்து இவர்களுடைய சகோதரர்கள் வந்து முக்கியமாக இளைய சகோதரர்கள் சகோதரிகள் வந்து பொறாமைப்படுபவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க, அதாவது அண்டை வீட்டார்னு சொல்லுவாங்க. அண்டை வீடு, எதிர்த்த வீடு. ஸோ இந்த வீடுகளில் இருக்கிறவங்க இவங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பல நேரங்களில் இவங்களை பற்றி அவதூறுகளை இவங்களுக்கு பின்னாடி வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? இவங்க இல்லாத நேரம் பார்த்து ஐயோ இவன் வந்து ரொம்ப மோசமானவன், ரொம்ப வந்து தப்பானவன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக உங்களை பற்றி பேசுபவர்களாக உங்களுடைய அண்டை வீட்டுக்காரர்கள் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. உங்களுடைய வளர்ச்சி சுருக்கமாக சொல்லப்போனால் அண்டை வீட்டுக்காரர்களுக்கும் சரி எதிர்த்த வீட்டுக்காரர்களுக்கும் சரி சுத்தமாக வந்து பிடிக்காது. இதனாலேயே வந்து சண்டை சச்சரவுகள் வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஒரு குரு பார்வைப்பட்டால் ஓரளவுக்கு வந்து சமாதானமாக போவாங்க. இல்லைன்னா வந்து சண்டை சச்சரவுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அரசனுடைய ஆதரவு, கௌரவம் போன்றவற்றை கண்டிப்பாக கிடைக்கும். சிலருக்கு அவருடைய ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பேர் வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. கண்டிப்பாக நீண்ட ஆயுள் வந்து கண்டிப்பாக ஒரு இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு ஆயுள் பற்றிய பயம் வந்து நிச்சயமாக தேவையில்லாத விஷயம். நீங்கள் நிச்சயமாக ஒரு 75 இல்லை 80 வயது வரைக்கும் கண்டிப்பாக இருப்பீங்க. அது ஏன் அப்படின்னா எட்டாம் வீட்டுக்கு எட்டாம் இடமாக வந்து மூன்றாம் இடம் வரதுனால இந்த இடத்துல சனி இருப்பதனால கண்டிப்பாக வந்து நீண்ட ஆயுள் உறுதியாக உண்டு.
ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, பல ஏமாற்றங்கள், சரிவுகள், சங்கடங்களை சந்தித்த பிறகு தான் வந்து மிகப்பெரிய வெற்றிகளா வந்து அடைவாங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய லெவல்ல சாதிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு ஒரு சில வேலைகள்ல வந்து ஈடுபடுவாங்க. ஸோ அப்படி ஈடுபடும்போது அதிகமான தோல்விகளை சந்தித்த பிறகு தான் வந்து மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காண்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, ஊர்ல புகழ் பேர் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கும். அவசரம், பரபரப்பு, தவறான அணுகுமுறை போன்ற பிரச்சனைகளால மன அழுத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வயதாக வயதாக வந்து பக்குவம் ஏற்பட்டு அந்த மனக்குழப்பங்கள்லாம் கண்டிப்பா தீரும் யோகிதையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கும். வயது போக போக, அதாவது ஒரு 40, 50 வயதுக்கெல்லாம் பேர் சண்டை சச்சரவுலாம் எதுவுமே வந்து இல்லாமல் ஒரு பாதுகாப்பான ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக இவர் வந்து வாழ்வார். ஒப்பந்தங்களால் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது வந்து நீயும் நானும் ஒரு ஒப்பந்தம் பண்ணி ஒரு வேலையில் வந்து ஈடுபடுறது, இல்லைனா ஒரு தொழிலில் ஈடுபடும் போது அந்த மாதிரியான ஒப்பந்தங்களால் கண்டிப்பாக பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். நண்பர்களுடன் சண்டை சச்சரவுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுடைய வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் உங்களுடைய நண்பர்களுக்கே வந்து பிடிக்காமல் போயிடும். இல்லைனா உங்களுடைய நண்பர்கள் வந்து துரோகிகளாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்ககிட்ட உதவியை வாங்கிட்டு உங்களை பற்றி தப்பு தப்பாக வெளியே சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நண்பர்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. மன அழுத்தம் வந்து இதனால் கண்டிப்பாக ஏற்படும். மூன்றாம் இடம் வந்து குறுகிய பயணங்களை வந்து குறிக்கிற இடம். ஸோ அதனால் வீண் அலைச்சல்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அடிக்கடி பக்கத்தில் வந்து எங்கேயாவது போயிட்டு வரா மாரி இருக்கும். ஸோ வீண் அலைச்சல் வந்து கண்டிப்பாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் அப்படின்னு வந்து ஒரு பயத்துடையே வந்து பேசுவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து பேச்சுவார்த்தைலாம் வந்து இருக்காது. நாம் ஏதாவது சொல்லி அவன் ஏதாவது சண்டை சச்சரவுலாம் வந்தால் என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடையே வந்து பேசுபவர்களாக இருப்பாங்க. கவலை, எதிர்பார்ப்பு, சந்தேகம் போன்ற எண்ணங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, மூன்றாம் இடத்துல சனி இருந்தால் எப்படிப்பட்ட நோய்கள் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மூச்சு பிடிப்பு, கழுத்து பிடிப்பு, தோள்பட்டையில் வந்து பிரச்சனைகள், தேவையில்லாத சாப்பாடு, அசைவ உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு தொண்டையில் வந்து ஏதாவது சிக்கிக்கிறது, செரிக்காமல் போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கழுத்தில், தொண்டையில் வந்து ஏதாவது சிக்கிக்கும். அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது சாப்பிடும்போது வாயில் வந்து ஏதாவது கீழ்ச்சிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். ஸோ அவசர அவசரமாக சாப்பிடாதீங்க, நிறுத்தி நிதானமாக வந்து சாப்பிடுங்க. சரி, மூன்றாம் வீட்டில் சனி இருந்தால் ஏற்படும் பலன்களை பற்றி பார்த்தோம். இப்போ பார்வைப்படும் பலன்களை பற்றி பார்க்கலாம். பொதுவாக மூன்றாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை வந்து பார்ப்பார். கண்டிப்பாக குழந்தைங்களால் சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஆரம்பத்தில் இருந்தாலும் போக போக வந்து கண்டிப்பாக சரியாயிடும்.
குழந்தை பிறப்பிலேயே வந்து இவங்களுக்கு தாமதம் ஏற்படும். ஏன்னா மூன்றாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா, வீரியஸ்தானத்தை வந்து குறிக்கிற இடம். ஸோ இந்த இடத்துல வந்து சனி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு ஆண்மை சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து ஒரு மற்ற கிரக பார்வையெல்லாம் செவ்வாய் தான் வந்து முக்கியமாக ரோல் ப்ளே பண்ணுவார். ஸோ இருந்தாலும் மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் மற்ற கிரக அமைப்பும் குருவும் பாதிக்கப்பட்டு இருந்தாருன்னா குழந்தை பிறப்பு கண்டிப்பாக தள்ளி போகும். ஐந்தாம் இடம் சந்தோஷ குறிக்கிற இடம். ஸோ அதனால் மனக்கவலைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது இந்த மூன்றாம் இடத்துல சனி இருப்பவர் பார்த்தீங்கன்னா, ஏதாவது வந்து சிந்திச்சுக்கிட்டே வந்து தேவையில்லாத விஷயத்தை வந்து மனசில் போட்டு குழப்பி மன நிம்மதியை வந்து கெடுத்துப்பார். ஆனால் இவங்களுக்கு பெருச அளவுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. பட் தேவையில்லாத விஷயத்தில் வந்து மனசை வந்து செலுத்தி கண்டிப்பாக மன நிம்மதியற்ற வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒன்றத்தை வந்து நினச்சிட்டு தான் இருப்பார். சரிங்களா? இது வந்து முக்கியமாக தவிர்த்துடுங்க. உங்களுடைய மன நிம்மதியை வந்து நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். ஸோ இந்த எண்ணத்தை வந்து பெருசாக வந்து கைவிட்டுருங்க. எல்லாருக்கும் சண்டை சச்சரவு சங்கடங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ அதை வந்து கடந்து போக பாருங்கள். ஞாபக சக்தி ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும். சில நேரத்தில் வந்து நம்ம படித்தது இல்லைன்னா நான் ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதை வந்து அதிகமாக மறக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் இது ஐந்தாம் அதிபதி ஓரளவுக்கு நல்லா இருந்துட்டாருன்னா இந்த பிரச்சனைகள் வந்து இருக்காது. ஸோ ஏதாவது வந்து ஒரு விஷயம் யாராவது சொன்னாங்கன்னா ஸோ அதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்லது. அதற்கு பிறகு மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை வந்து கண்டிப்பாக பார்ப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது தந்தையுடன் சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம் போன்றதெல்லாம் இருக்குது. இல்லைன்னா தந்தை வழி உறவுகளுடன் சண்டை சச்சரவு போன்றவற்றை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. தெய்வ அனுகூலம் கிடைப்பதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஸோ அதனால் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது கண்டிப்பாக கட்டாயம். சரிங்களா? நீங்கள் குலதெய்வத்தை வணங்கும் போது தான் உங்களுடைய மன கஷ்டங்கள், அதற்கு பிறகு உறவுடன் சண்டை சச்சரவுகள் போன்றவற்றை நீங்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் தயவுசெய்து வந்து குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ அவங்க குலதெய்வத்தோட சாபம்லாம் கொஞ்சம் வாங்கிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ தந்தையை மதித்து நடக்க பாருங்கள். தந்தையுடன் சண்டை சச்சரவுகள் போடுறத தவிர்த்துடுங்க. அதே போல் அன்னதானம் செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா பொதுவாக ஒன்பதாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதுனால தான தர்மம் போன்ற விஷயங்களில் வந்து நீங்கள் கொஞ்சம் அக்கறை இல்லாமல் இருப்பீங்க. ஸோ இந்த எண்ணத்தை தவிர்த்துடுங்க. கண்டிப்பாக அன்னதானம் செய்யறது மிகப்பெரிய லெவலில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து தீர்த்துடும். உங்களுடைய கர்மாவையும் ஒரு நல்ல வழியில் வந்து இட்டுக்கிட்டு போகும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். அதற்கு பிறகு மூன்றாம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை வந்து பார்ப்பார். இந்த 12ஆம் இடம் வந்து என்ன குறிக்குது அப்படின்னா அயன சயன போகஸ்தானம். சரிங்களா? அதாவது படுக்கை அறையில் ஒரு நல்ல தூக்கம் வந்து தூங்கணும். சரிங்களா? இவங்க வந்து ஏதாவது ஒரு கஷ்டத்தை போட்டு ரொம்ப மன குழப்பத்தெல்லாம் வந்து ஏற்படுத்திக்கின்னு தூங்குபவர்களாக இருப்பாங்க. இதனாலேயே இவங்களுக்கு வந்து பல நேரத்தில் வந்து தூக்கம் கெட்டுரும். இல்லைன்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஈடுபடும் போது அதனால் தூக்கம் கெடுறது இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ எந்த கஷ்டம் வந்து கஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஒதுக்கி வச்சுட்டு தயவுசெய்து வந்து நல்லபடியாக தூங்குங்க. சரிங்களா? எல்லா கஷ்டத்தையும் மறந்து விட்டு நீங்கள் தூங்குறது உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நல்லது. சரிங்களா? இவங்க அதிகமாக வந்து தூங்காமல் இருக்கிறதுனாலேயே மருத்துவமனைகளுக்கு வந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது பார்த்தீங்கன்னா, தூங்காமல் இருந்தனாலே பல வியாதிகள் வந்து கண்டிப்பாக கூடு கட்டி வாழும். அதை வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் வந்து மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இன்னொன்று, திருமணத்திற்கு பிறகு தாம்பத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தேவையில்லாத கஷ்டங்களை வந்து மனக்குழப்பத்தை வந்து மனசில் வச்சுக்காதீங்க. அதே போல் படுக்கை அறையை வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து தூங்குவதற்கு வந்து ஒரு நல்ல ஸ்பேஸை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? ஸோ ஓகே நண்பர்களே, பார்வைப்படும் பலன்களை பற்றி நம்ம பார்த்துட்டோம். ஸோ உங்களுக்கு தனிப்பட்ட விஷயத்தில், அதாவது வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், மூன்றாம் இடம் வந்து சுபர் வீடுகளாக இருந்து, அதாவது சுக்கிரன் வீடாகவோ இல்லைன்னா புதனுடைய வீடாகவோ, அப்படி இல்லைன்னா ஆட்சி வீடாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு குருவின் வீடாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு நன்மை பயக்கும். இந்த விருச்சகம், மேஷம், அதற்கு பிறகு வந்து சந்திரனுடைய வீடான கடகம், அப்புறம் சிம்ம வீடு, இந்த 4 வீட்லேயும் வந்து சனி வந்து இருக்கும்போது ஓரளவுக்கு நான் சொன்ன பலன்களில் கெடு பலன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இவங்கெல்லாம் வந்து திருநள்ளார் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா உங்களுடைய மன நிம்மதிக்கோசமாவது நீங்கள் திருநள்ளார் போகிறது ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ நான் சொன்ன வீடுகளில் முக்கியமாக வந்து பார்த்துங்க. சரிங்களா? விருச்சகம், மேஷம், கடகம், சிம்மம், இந்த 4 வீடுகளில் சனி இருக்கும்போது கெடுபலன் தான் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு தயவுசெய்து திருநள்ளார் போகிறது நல்லது. போயிட்டு தயவுசெய்து முறையான வழிபாடுகளை வந்து மேற்கொள்ளுங்க. அதனுடைய லிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து டேக் பண்ணியிருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். சரிங்களா? நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ அங்கே கிளிக் பண்ணி அந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஸோ சனி பகவானுடைய தோஷங்களை வந்து எப்படி வந்து நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அதை பார்த்து திருநள்ளார் போயிட்டு வாங்க. ஸோ பெரிய லெவலில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும் அப்படின்றது சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம். வேறு ஏதாவது ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.